அண்ணே சந்தோஷம். நீங்க நாலு பேரும் நூறு வருஷம் இல்லனே, நூத்தம்பது வருஷம் நல்லா இருக்கணும்.
ஆ சரி சரி.
நீங்க தான் வந்து வந்து செய்யணும்.
என்னத்தம்மா தொழில?
தொழில தொழில தம்பி, தொழில தொழில இருக்காது தம்பி.
சரி சரி. ஆ
ஆமா. அப்புறம் அண்ணே வணக்கம்.
அதுக்கெல்லாம் வகச்சல் இல்லைம்மா.
சாப்பிட்டீங்களாண்ணே? ரொம்ப சந்தோஷம்.
ஆ ஆ
மழையின் காரணமாக நாங்க ஒரே கீழே. ஏ இல்லப்பா, நாடகம் நடந்துட்டு இருக்குது, நீ வேற ஒத்தி வைக்கிறதெல்லாம் முடிஞ்சிருச்சு.
ஆ சரி சரி. ஆ ஆமா ஆமா.
நேத்தே முடிஞ்சு போச்சு. அதனால நினைக்கிற ஒத்தி வைக்கல.
வைக்கல.
தள்ள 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 தள்ளிக்கிட்டே போகணும்.
தள்ள தள்ள தள்ளிக்கிட்டே போகணும்.
தள்ளிக்கிட்டே போகமா?
ஆ
நான் தள்ளலாம் தான் நினைக்கிறேன்.
அப்புறம் ஏன் முடியலையா?
வாய்ப்பு கொடுத்துட்டீங்கன்னா நான் தள்ளுவேன்.
ஆ நாங்க வாய்ப்பு கொடுப்போமா?
ஆஹ் ஆக நீங்க தள்ள மாட்டீங்க, நான் நான் தான் தள்ளணுமா?
கொடுக்காம இருக்குமா? ஆஹா, நாங்க தள்ள மாட்டோம், நீ தான் தள்ளணும்.
சரிங்க, வந்தப்போ ஆடுத படமா போடமா இருக்கணும்.
ஆ ஆ
அதனால பொம்பையிலே பொம்பையிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன், நீ எத்தனை நாளாக காத்திருந்தேன், நாளாக கட்டி கொண்டு நானும் வளர ரோஜா கண்டு, நாளாக கட்டி கொண்டு நானும் வளர. இங்க என்ன நடக்குது?
என்ன நடக்குது?
இங்க என்னங்க நடக்குது?
நாடகம் நடக்குது.
கரகாட்டமா நடக்குது?
இல்லை, நாடகம் தான் நடக்குது.
கரகாட்டம்னா நான் எல்லாம் கட்டிட்டு வந்திருக்கணும்.
என்ன கட்டிட்டு வந்திருக்கணும்?
அதுதான் நான் ஏத்தி வந்திருக்கணும்.
ஆ
ஏன் எல்லாம் அப்படி உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. கலகலன்னு உட்கார்ந்தானே சிரிச்சுக்கிட்டே என்ன தெரியல. கலகலன்னு தப்பி புடிச்சத்த நல்லா உட்கார்றா. ஓ ஒன்னே தான். டே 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 கத் டே கத்திரி ஒன்னே தான். எல்லா கலந்தும் எனக்கே தெரியல. அப்பா சிக்கா சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கிற, ஏன் சிரிக்கிறியா? ரைட், ஓகே. கம்பெனிக்கு ஆள் இருக்குது, போட்டு தாக்குறோம்.
ஆ ஆமா ஆமா.
சரியா?
ஆ
பொம்மையிலே பொம்மையிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன், எத்தனை நாளாக காத்திருந்தேன், நாளாக கட்டி போட்டு நானும்
நாளான கண்ணி பண்ணி நான் தவாடாத ரோஜா கண்ணி
பொம்மையிலே பொம்மையிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன், நீ எத்தனை
மதரண்டி வசலண்டி
இந்த வட்டத்தில் அலையோடு நீயும்
எத்தனை நாளா நான் காத்திருப்பேன்.
போட்டா
விரல் நீட்டி வச்ச குத்தி
விரலிடி வச்ச குத்தி
விரல் நீட்டி வச்ச குத்தி ஏவி பெயர் ஏவி வந்தது யாருக்கா நான் ஒரு லிங்கக்காரன் அம்மா
எலி வந்தது யாருதான் நான் காணேனம்மா.
பூங்குயிலே
புகுயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். போட்டா
கை நீட்டி பச்சை குத்தி
கை நீட்டி வச்ச குத்தி கணவர பேரெழுதி.
என்ன ஒரு வேகம், ட்ரெயின் போன மாதிரி இருக்கு.
ராகம் ட்ரெயின் போன மாதிரிதான் இருக்கு.
பாட்டை இழுத்து போடுவான்.
இழுத்து எழுமா.
இழுத்துருவோமா? இழுத்து போடுவோமா?
ம்
கை நீட்டி பச்சை குத்தி என் கதவால
பேரெழுதி போட்டா போட்டா போட்டா
கை இப்படிலாம் போட்டா வருமா?
என்ன வராத?
வேற செஞ்சு உழைக்கணும்.
ஆமாம்பா.
தண்ணி வருமா?
ஆ வருமா.
எங்க வரும்?
எங்க வேர்வை வரும், வேர்வை தண்ணி வரும்.
எங்க வரும்? இப்ப எல்லாம் குளிருது.
ஆ குளிருதா?
மழை பெஞ்சதுனால எனக்கு குளிருது.
கீட்டு ஏத்தலாமா?
எங்க ஏத்துறது?
எங்க ஏத்துறது?
அதான் ஏறிக்கும், போக போக ஏறிக்கும்.
ஆ ஏறிக்குமா? சரி சரி.
நான் நல்லா கங்காத்துனா அப்படி கண்ணி பூங்குயிலே பூங்குயிலே
ஆ சரி சரி. கன்னி பொண்ணு நானும் வடாத ரோசா கண்ணு.
ஒண்ணு போட்டேனா கிச்சு கிச்சு கிச்சுன்னு போட்டேனா எல்லாமே மறந்து போச்சுங்க.
என்ன போட்டியா? ஆ நல்லா தாமா போட்ட. ஆமா ஆமா.
இப்ப தனித்தனியா கட்டி கட்டிங்கா போடுறான்.
கட்டிங் கட்டிக்கா அந்த வேலைக்கெல்லாம் போக மாட்டேமா நானு.
என்ன தெய்வமே கேக்குறீங்க? உனக்கு நான் தண்ணி பச்சை தண்ணி வச்சிருக்கேன்டா மாட்டுக்கேல்ல. நீ என்ன கேக்குற? கட்டிங்கா? இறைவா இறைவா இறைவா, சிவ சிவா, காசிநாதா, எங்கடா பார்க்கிறதே?
காசிநாத் அங்க இருக்கேன்.
தெங்காதரா தெங்காதரா தெங்காதரா, அர ரெங்காதரா.
ஏய் ரெங்காதரா. ஆ ஆ
என்ன நீ புதுசா பேர் வைக்கிற?
ஆ
அட கங்காதரா, இறைவா, தம்பி, நாங்கெல்லாம் விரதத்துல இருக்கோம், நல்லா இருக்கும்பா.
ஆ நாங்கெல்லாம் விரதம் முடிச்சிட்டோம்மா.
ஏழுனா சாப்பிடுவீங்களா?
ஆ எல்லாரும் சாப்பிடுவோம், எல்லாமே சாப்பிடுவோம்மா.
என்ன சாப்பிடுறீங்க நீங்க? கட்டி கட்டிக்கா சாப்பிடுறீங்களா?
அந்த வேலை செய்ய மாட்டோம், அந்த வேலைக்கு போறதே இல்லையா.
அதான பார்த்தேன். அதுக்கெல்லாம் போக கூடாதுனே.
ஆஹா.
நான் சொல்றது வந்து நாலு பேர் இருக்கீங்க, நான் ஒரு ஆளு.
ம் சரி. ஆ நாலு பேர்த்துட்டு வர்றியா?
உங்க நாலு பேர்த்துக்கிட்டே வருவேன், ஆட்டிக்கிட்டே வருவேன்.
ஆட்டிக்கிட்டேவா?
ஆமா.
வாமா
வரட்டா?
வாமா வாமா, ஆடி வாமா.
ஆடி வரட்டா? இல்ல ஆட்டிக்கிட்டே வரட்டா?
எப்படி உனக்கு சௌகரியமா அப்படி வா.
இன்னைக்கு நான் பார்த்து செய்ய சொல்றேன்.
ஆமா ஆமா, வாமா.
ஆடி வரட்டுமா? ரெடியா இருக்கீங்களா?
ஆ
ஊட்டி வெள்ள ஊட்டி உன் பேரு என்னவா? ஊட்டி வெள்ள ஊட்டி உன் பேரு என்னவா? அப்படி கேள்வி பார்த்து என் பேரு பாத்திமா. நான் தேடி தவிக்கிறேன், உங்களை தேட துடிக்கிறேன், உங்களை மனசு நினைக்கிறேன். ஊட்டி வெள்ள ஊட்டி உன் பேரு என்னவா?
அப்படி காட்டி பேரு பாத்திமா.
அப்படி கேள்வி பார்த்து பாத்திமா. நீ கைய கொண்டு எங்க வைக்கிற?
எங்க வைக்கிற?
உன்னையெல்லாம் நம்பி வந்தா அப்படியே கிளுக்குன்னு தானே இருக்கும்.
ஆ
நீ உன் கைய கொண்டே ஒரு சாமான்ல வைக்கிற, பெட்டியில வைக்கிறேன்.
ஆ பெட்டியில தாம்மா வைக்கிறேன்.
நீ வாட்டுக்கு சாமான்ல கொண்டு வைக்கிற, அப்புறம் என்ன?
அங்கேயா? நீ வந்தா அங்கதான் போகுது கைய.
நல்ல வேலையா போச்சு.
ஆ
நான் வந்ததுனால உன் கையை அங்க போச்சு.
சரி. ஆ ஆமா ஆமா.
ஆ வேண்டாம், இப்ப அவர்கிட்ட ஆடி போக போறேன்.
ஆ சரி சரி.
பட்டுமா? ஐயர மீன் பிடிக்க போறேன் ஆத்துல, அந்த ஆற மீன் மாட்டிக்கிட்டு சேத்துல.
ஐல மீன் பிடிக்க போன ஆத்துல அங்க மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
மீன் பிடிக்க போன ஆத்துல அங்க ஆறா மீன் மாட்டிக்கிட்டு சேத்துல. கல்யாணத்தை சொல்லி புட்ட நேருல, கல்யாணத்தை சொல்லி புட்ட நேருல, நீ குடிச்சு கொண்டாடுவா பேருல ஊருல.
ஐல மீன் பிடி ஐல மீன் பிடிக்க போன ஆத்துல மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
சமுட்டு கூட போட்டுட்டு உடைக்கிறீங்களே யாப்பா?
ஆ ஏம்மா உடச்சிட்டா நாளைக்கு எப்படிம்மா வாசிக்கிறது?
ஆ இப்ப நான் என்ன பண்ண போறேன்?
என்ன பண்ண போற?
ஆனந்தகார தம்பிட்ட ஆடி போக போறேன்.
ஆல்ரவுண்டுக்காரன் தம்பி கிட்டியா?
ஏங்க எப்ப உனக்கு என்ன சந்தேகம் இல்ல?
தம்பி கிட்டியா போற? சந்தேகம் தம்பி கிட்ட போறேங்கிற.
ஐயோ ஆடிதான் போறேன்.
ஆடி போறியா?
ஆமா
சரி, ஆவணில
ஆமா, இல்ல நான் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
லிஸ்ட் எடுக்கிறியா?
விடாத நாடகம் ஆடி எனக்கு காலு வேலை வலிக்குது. சாமி சாமி, இந்த ஒரு மாசம் மட்டும் ரெஸ்ட் கொடுங்களேன்.
சரி சரி. ஆ
இல்ல இப்படியே கூட்டி வந்துடுறீங்களா?
இப்படியே வந்துருவோம்.
ஆ நான் வரமாட்டேன்.
ம் ஆ
ஆடி வந்தா ரெடியா இருக்க தம்பி? ஒருத்தர் ரூபாய் தாரே, ஒரு ஒண்ணு பத்து தாரே, ஒருத்தர் ரூபாய் தாரே, ஒரு ஒண்ணு பத்து தாரே, ஒத்துக்கிட்டு வாயா நம்ம ஓட பக்கம், நம்ம ஓட பக்கம் போவோம்.
அங்கே ஒத்தாரு ஒத்தாரு ஒரு பத்தங்கள் தாரு ஒத்துக்கிட்டு வாடி நம்ம
இந்த பத்து ரூபாய் தாரே, பத்து பத்து தாரே, பத்தரை மணிக்கு மேல நீங்க, அந்த பத்தரை மணிக்கு மேல நீங்க
இருக்க மாட்டேங்கிறாரு. நீ வெத்தலை கட்டிட்டு வாயா.
ஒத்த ரூபாய் தாரே, ஒரு உடம்பு தாரே, ஒத்துக்கிட்டு வாயா. வேண்டாங்க, எனக்குன்னு ஒரு ஆள் கூட்டி வந்துருக்கீங்களா?
ஆமாம்மா.
கூப்பிடணுமா?
ஆ கூப்பிடு.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
தாடா கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரவர்த்தி மயிலாட வந்தாலாம்.
அத்தான பார்த்து அசந்து போய் நில்லாளா போடு.
தன்னை பார்த்து அசந்து போய் நின்னாலாம்.
கொல்லூசி போல ரெண்டு கல்ல உள்ளவளோ இவள் கோராக நெஞ்சங்கள் எள்ளி சொல்பவளா. ஓ கொல்லூசி போல ரெண்டு கல்ல உள்ளவளா இவள் கோராக நெஞ்சங்கள் எள்ளி சொல்பவளா. இந்த கல்லாங்கி சேலைகாரி கைகாரியா, இந்த கல்லாங்கி சேலைகாரி கைகாரியா, அக்கழி அத்தானை நீ காதல் செய்ய வல்லவளா. முத்தால அறுபடுத்து முழு நீல திறந்தெடுத்து சித்தார கண்ணி கழுத்தில் வித்தார போட்டானா, வித்தார போட்டானா, வித்தார போட்டானா.
ஆத்தாடி ஆத்தா. மாப்பிள்ளை நான் சொன்னது பத்தியா? ஏ என்ன செய்யா? சே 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 சே
மைக்கு கொஞ்சம் நிறுத்தி விட்டு பேசு.
இதா ஆ அங்கேருந்து வந்து எதுமில்ல அடிச்சா எதுமில்ல அடிச்சா முதல்ல ஒருவேளை காஞ்சி காமாட்சி அடிச்சு அடிச்சிருந்தா கையில் என்ன இருக்கணும்?
ஆ ஆ எதுல?
ஐயா நீ பார்த்த பார்வையிலே எனக்கு வாயிலே வரமாட்டேங்குதுடா.
ஆ என்னது?
ஆதித்யா அங்கேருந்து வந்தோம், எது மேலே இடித்தோம், எது மேலே அடிச்சிருப்போம்?
ஆ ஆ சரி. எது மலை இல்லையா?
ஒருவேளை அது மேலே அடிச்சிருப்போமோ?
எது மலை இல்லையா?
மர ஆ எதிர் மலையா?
ஆ, நீ தான் சொன்ன எது மலை எது மலை.
மலை மாதிரி தெரியலையே, இடிச்ச இடி நெய்வால்ல இருந்துச்சு.
ஆ, மலை மேலே தெரியல, அப்புறம் எப்படி தெரிஞ்சிச்சு?
ஆமா, வேற மா நீ எங்கடா போற?
ஆ
தண்ணி போட போறியா? நீ நாடகத்தை கெடுக்க போற இப்போ தண்ணியை போட்டு. ஒருவேளை கல்லால் சாப்பிட்ட கரிச்சல் இல்லை, பொன்னால் சாப்பிட்ட பொற்சிலையே தெரியல. ஓய் பொற்சிலை, ஆ பொருச்சிலை பொம்பளை புள்ள மாதிரி தெரிஞ்சிச்சு.
ஆ, பால் எத்தனை லிட்டர் வரும்?
கூப்பிட்டு பீச்சலான்னு பார்த்தேன். ஆ பீச்சுனா தானே தெரியும், பேசலான்னு பார்த்தேங்க.
ஆ சரி.
ஆ ஆமாம், பேசலான்னு பார்த்தேன்.
ஆ
இந்த அந்த வந்துருச்சுல்ல, மொத பாப்போம், ரெண்டாவது கேட்போம், மூணாவது ஓப்பனா
வந்துருச்சுல்ல? ஆ ஆ, அந்த வேலையெல்லாம் இப்போ செய்யாத.
பேசி முடிச்சிருவோம்னே. பாப்பா வணக்கம். பாப்பா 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 உனக்கு இறங்க மாட்டேங்குதா?
ஏங்க இறக்க முடியல என்ன இறங்குடா.
எங்க அப்பா
ஏய் மேல நிமித்தி தூக்குடா.
ஐயோ சாமி. ஆ அடியே அப்பன் தானே ஏறிக்கிட்டு அமுக்குனாலும் இறங்காதடா. நீங்கிட்டு வாமா. இந்தா இது நல்லா இறங்குது இல்லை?
ஏம்மா நேக்கு வேணுமா?
ஆமாம்.
ஆ, நேக்கா இருக்குன்னா தான் இறங்கும்.
இது உனக்கு சைஸாக இருக்குதா? ஏம்மா
நீலாம் நேக்கு பார்த்து தான் போவேன்.
ஆமாம்.
இது இது உனக்கு சை அட இது உனக்கு சைஸாக இருக்குதாத்தா?
பண்ண கத்தி. ஏய் போடா.
போடவா?
சாரிண்ணே அண்ணே சாரிண்ணே. ஐயோ ஆர்வ கோளாறுல போடா வேடான்னு பேசுறதுனால அவனால அது என்ன ஏதாவது ஐயோ ஐயோ அவங்க என்ன ஏதாவது தப்பா நினைச்சுக்க மாட்டாங்களா?
என்ன இறங்கல? தெம்புக்க பத்தல, என்ன பண்றது?
பூனு பப்புனு.
யாரு? பப்புனா?
ஆமா என்ன வணக்கம்
ஆ பாப்பா பாப்பா வணக்கம்.
சரி சரி.
வணக்கம். யாரு வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
ஏன்டா அறிவட்டம் முட்டம் கண்ணு தெரியுமா கூப்பிட்டா பையல சோறுனே சோத்துட்டு சும் நீ சொல்ல கொடுத்தியா நீ?
ஆ என்னத்தா?
சோ ஏய் என்ன பாடமா எடுத்துட்டு இருக்கிறேன். ஏன்டா லூசு பையல அறிவு இருக்கா? ஓ மூஞ்சி மோர விட பாரு, கேன பையல கிறுக்கு பையல லூசு பையல அட கோத்தா குண்டா பையலே உள்ள ரோட்ல விட்டு உதைக்க. ஏய் எல்லாம் நாடகம் பாக்குறியா? நல்லா இருக்கா நாடகம்? சரிங்க. ஓ மூஞ்சில மூத்திரத்தை அடிக்க விடத்துக்க ஓ மோரக்கட்டை பாரு ஒரு பொம்பளை பிள்ளை. என்ன என்ன நீ ஒன்றும் சர்டிஃபிகேட் கொடுக்க நான் வேலை வேற பண்றாரு போத மரியாதை கெட்டு போயிடும்.
பேசு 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 பேசு.
பாட கட்ட பயலே. ஏட்டா நீ அக்கா தான் சொல்ல பிறந்திருக்கியா? சோத்துல உப்பு படுத்துனியா? அண்ணே ஒரு சோடா ஒன்று வாங்கிட்டு வாங்கண்ணே. ஏய் என்ன நான் பேசுறப்பா. இத்துடன் நான் என் இத்துடன் நான் என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.
மேலே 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 மேலே. அடி லூசு முண்டே, ஏ கேன புண்ணாக்கு ஊரை கெடுத்தவளே, நீளம் பொம்பளை தானா?
பேசு. ஆ பேசு.
பொம்பளை தானே? ஏய் ஏய் உன்னைய தாண்டி இந்த புள்ள இங்கிட்ட திரும்பி வச்சு இங்கிட்டு திரும்ப.
அத கேள உனக்கு நல்லா மரியாதை இல்ல. எடாக்கு இருக்கு.
ஏய் லூசு புண்ணாக்கு.
ஏய் எடா லூசு புண்ணே, மரியாதை இல்ல.
ஆ
ஏமா
என்ன ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க?
மரியாதை இல்லை, மான கெட்டு போயிடும்.
தூக்கி போட்டு அத்து புடுவ பாத்துக்க.
ரொம்ப பேசிருக்குமா?
ஆளு ஓரகட்டை மூஞ்சி பாருங்க.
ரொம்ப பேசிருக்கு, அதிக அதிகமா பேசிருக்கு.
ஏய் நீ ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க, அதிகமா நீ பேசிக்கிட்டு இருக்க.
அதிகமா பேசுற பொம்பளை பார்த்தாலுமே பிடிக்காது.
அதிகமா பேசுற ஆம்பளையில பார்த்தாலே எனக்கு பிடிக்காது.
அடிச்சு ஆப்பால் போட்டு நாங்க இட்டுச்சு இட்டப்பம் போட்டு போயிடுவோம்.
நான் பிடிச்சி புல்பால் போட்டுருவேன். கிண்டி கிழக்கிறது கிளம்புற பிடிக்கி விட்டு போயிருவேன்.
என்னது?
கிண்டி கிழக்கிறது கிழக்க போடுற நம்ம பிடிக்கி விட்டு போயிருவேன்.
அம்மா விட்டு மண்டை பாருங்க, செப்பை விட்டு பணம் கொட்டமா இருக்கு.
ஐயா விட்டு வாய பாருங்க, கிழித்து போனா மணி பரிசு மாதிரி இருக்குது.
அம்மா விட்டு வாய் பாருங்க, அப்பத்தா விட்டு பரிசமா இருக்கு.
ஏய்
காக்கா டர்ரு நினைச்சா பாப்பா விட்டு பாட பர்ரு நினைச்சா.
குளத்துல கொக்குனானா முடிஞ்சா என்ன பிடிச்சி நக்குனானா.
அண்டங்காக்காவுக்கு மண்டை பெருசு, உனக்கு என்ன பெருசு?
ஆ அங்க பாரு கிண்ணி பெருசு போடா.
ஆ
சு மரியாதை இல்லை. நான் பேசப்படாதுன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஏ
ஒண்ணு கையை அங்கே நேட்டு, இல்லை இங்கே நேட்டு.
இங்க ரொம்ப இங்க பாருங்க, பொம்பளை பொம்பளை பிள்ளைய உட்காந்துருக்கு பார்க்குறேன்.
நீ என்ன பேசணுமா பேசத்தா பேசத்தானே வந்திருக்கிறோம்.
வேண்டாம்.
ஆ
அந்த அருப்புக்கோட்டை இல்ல கொக்கா பருப்பு வைக்க இல்ல. அந்த அருப்புக்கோட்டையில கொக்கா பருப்பு வைக்கையில நானும் இல்லாட்டி கோத்தா நாரி போவாடா, கொக்கா நாரி போவாடா, கோத்தா சதுல போவாடா, கொக்கா பொந்துல பொந்து. மரியாதை இல்ல, பாத்துக்க. வேண்டாம் வேண்டானே.
என்னம்மா எங்க அக்கா எங்க போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஏம்மா என்ன பாடுனீங்க?
அந்த பட்டுக்கோட்டையில கொப்பை பருப்பு விக்கையில, அந்த பட்டுக்கோட்டையில கொப்பை பருப்பு விக்கையில நானும் இல்லாட்டி கொப்பை நாரி போவாடா, கொப்பை சதுல போவாடா, கொப்பை மரியாதை இல்ல.
அப்ப சொன்னியே கரெக்டு, இப்ப சொன்னியே அங்கிட்டு கை நீட்டி அது கரெக்டு.
என்னது என்ன எல்லாம் கரெக்டு.
என்னையே சொன்னீங்க, நீ எல்லாம் புள்ளையா?
ஆ ஏ நீ என்ன முதல்ல ஏ முதல்ல நீ ஆம்பளை பிள்ளை.
இல்லை நீ இல்லை புள்ளையா?
நான் வந்து பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளை.
உன்னைய பார்த்து நான் அப்படி கேட்பனா?
ஏ யாரா நீ?
நீ யாருமா? என் பிறந்தவம்மா.
ஐயோ நல்லா பொழக்கம் வேற அவசரப்படுறா. என்ன விட்டு பேசி விட்டு கிழிக்குதான் அவளை கிழிப்பு. என்னது என்னன்னு கேட்டேன்.
தென்னை மரத்துக்கு என்ன அழகு?
தென்னை மரத்துக்கு கொலை அழகு, முகம் அழகு.
உனக்கு முக அழகு அல்ல
ஏய் முகம் அழகு, ஆ இலை அழகு, ஆ ஆ
முக அழகு. வாழை மரத்துக்கு என்ன அழகு? இலை அழகு, பூ அழகு. ஆ, வாழை மரத்துக்கு இலை அழகு, பூ அழகு, தொங்கும் பூ வாழைப்பூ அழகு.
தொங்குற பூ அழகு, ஆ வாழைப்பூ, ஆ அழகு, முகம் அழகு.
உனக்கு ஓ மேக்கப்பு, நீ டீ கப்பை கொடுக்கவே வேணாம்.
அட கீக்கப்பு சும்மா இருக்கணும், நீ வாங்க வேண்டாம்.
இப்போ நாங்கள் எதை சொன்னாலும் சொல்லுவீங்க.
கண்டிப்பா. எது ஆ என்னது வெட்டுனா?
தென்னை மரத்துக்கு அதை அது போயிட்டு போதுமா? வெட்டுனா முட்டுது, அது என்ன? வெட்டுனா முட்டுது, முட்டுது.
ஐயோ அப்ப பெரியார் வாழா வேணுமே.
ஐயோ ஆமா
ஏங்க வெட்டுனா?
முட்டுது.
ஆ சின்ன மச்சான் குனிய வச்சு.
ஆ.